வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவர் ஆவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. எவ்வளோ ஒரு அழகான வரிகள்ங்க. அந்த வரிகளை ஒவ்வொன்றும் உச்சரிப்பாக சொல்லும்போது அவர் எவ்வளோ யோசித்து இந்த பாட்டை எழுதியிருப்பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச அடிகள்ங்க அதெல்லாம். ஆனால் அன்னை வளர்ப்பதிலேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எது வரைக்குங்க, ஒரு 50 வயசு பையனை கூட தன் அம்மா கிட்ட கேட்டால் ஏன் குழந்த அப்படின்னு சொல்லும். அதே கொஞ்சம் திருப்பி ஒரு 60 வயசான அம்மாவை பையன் எப்படிங்க கூப்பிட்றான்? ஒன்று பேர் சொல்லி கூப்பிட்றான், இல்லைன்னா கிழவி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றான். யாருங்க பெத்த அம்மா பேச்சை முதல்ல கேட்குறாங்க? ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. விரல் விட்டு என்ற அளவில் கூட ஆட்கள் இல்லைங்க. காலம் அந்த அளவுக்கு மாறி போயிருக்குங்க. உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்க உங்கள் அம்மா பேச்சை கேட்குறாங்களா? நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. கூகுள் சொல்கிறதையும் மற்றவங்க சொல்கிறதையும் மட்டும்தாங்க கேட்பாங்க. எல்லாமே நன்மைக்கே.